G News.
அனுபவிச்சால்தான் ஆன்மீக கட்டுரைகள் எழுதுவதற்கும் மற்ற கட்டுரைகள் எழுதுவதற்கும் என்ன பெரிய வித்தியாசம் என்று கேட்டால், நாம் அந்தந்த கோவிலுக்கு உள்ளுக்குள்ளே போகணும், அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிற்பங்களை பார்க்கணும், அந்த கோவிலுக்கு சொல்லக்கூடிய கதைகளை கேட்கணும். கேட்டால்தான் நம்மால் நல்ல கட்டுரைகளை, ஆன்மீக கட்டுரைகளை கொடுக்க முடியும். நான்கு புஸ்தகங்களை பார்த்து எழுதுறதுங்கிறது ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவர் ஒவ்வொரு கோவிலுக்கும் போய் ரொம்ப அற்புதமான திவ்ய தேசங்கள் அத்தனைக்கும் போவதாக இந்த புஸ்தகத்திலே அவர் சொல்லியிருக்கிறார் என்றும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்ன என்று கேட்டால், நான்குநேரியில் இருக்கக்கூடிய வானமாமலை படத்தை பற்றியும் அவர்கள் அந்த எண்ணெய் கிணறை பற்றியும் சில விஷயங்கள்லாம் நம்ம கோயிலுக்கு போவோம், பார்ப்போம். ஆனால் நாங்குநேரிக்கு போனால் அந்த எண்ணெய் கிணறை பற்றி தெரிந்து கொண்டால்தான் நாம் வந்து எவ்வளவு தூரத்துக்கு அந்த